மலை கூட ஒரு நாளில் சிலையாகலாம், மரம் கூட ஒரு நாளில் அறம் கூறலாம்.
எப்படி பேசாமே
மலை கூட ஒரு நாளில் சிலையாகலாம், மரம் கூட ஒரு நாளில் அறம் கூறலாம். இவையாவும் நம் வாழ்வில் இணையாகுமா?
எப்படி ஆகும்?
இவையாவும் நம் வாழ்வில் இணையாகுமா?
இவையாவும் நம் வாழ்வில் இணையாகுமா? என் ஐயாவின் சொல்லு ஈடாகுமா? எங்கே சென்றாய்?
எங்கே சென்றாய்? எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்? ஐயா ஐயா ஐயா.
உயிர் என்றும் பொருள் என்றும் நீதான் ஐயா, என் உயிரோடு உயிராக கலந்தாய் ஐயா.
ஐயா எப்படி உரைப்பது?
உயிர் என்றும் பொருள் என்றும் நீதான் ஐயா, என் உயிரோடு உயிராக கலந்தாய் ஐயா. இவையாவும் என் வாழ்வில் ஈடாகுமா?
இவையாவும் எங்கள் வாழ்வில் ஈடாகுமா?
இவையாவும் என் வாழ்வில் இணையாகுமா? என் ஐயாவின் சொல் ஈடாகுமா?
எங்கே சென்றாய்? எங்கே சென்றாய்? எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்? இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்? ஐயா ஐயா ஐயா.
அடி போடி பைத்தியக்காரி,
பாருங்க,
ஒரு வீரருக்கு வாக்குப்பட்டடி இப்படி போலை போலல்லவா பேசிக் கொண்டிருக்கிறார். மறுப்புறல் உரைத்தால் ஒரு பெண்ணிற்கழகி
அழகு கணவன் எதிரி பேசாதிருத்தல்.
அப்படி இருக்கும்போது நான் உரைத்தும் போக வேண்டாம் போக வேண்டாம் என்று மறுப்பு வார்த்தை உரைத்துக் கொண்டிருக்கிறாய். நீயா பெண்?
இந்த பாருங்க, இது நாள் வரையில் நமக்கு எந்த கஷ்டங்களும் கிடையாது. அப்படித்தான் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் நான் வரப்பெற்றுத்தான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்து விட்டது. வரம் பெற்று விட்டால் தேவர்களை எதிர்ப்பீர்கள். தேவர்கள் பகை பொல்லாத பகை சுவாமி. அவர்களை எதிர்த்து யாருமே வாழ முடியாது. அதனால் உன்னை தடுக்கிறேன். வேண்டாம் என்று தடுக்கும் பொழுது நான் போய்த்தான் தீருவேன் என்று கூறுகிறேன்.
யாய்த்தாரை என்ன படித்து வாசித்தாலும் பெண் புத்தி பேதமை என்று உரைப்பார்கள். அதை நிலையாகவே நிறுத்தி விட்டாய். நீ என்னை உரைப்பது, நான் என்னை கேட்பது? முன் வைத்த காலை பின் வைக்கும் மாற்றான் அந்த வாளி. புறப்புறத்தால் போகிறேன் இமாச்சலம், வர பிறத்தால் போகிறேன் புறப்படுகிறேன்.
சுவாமி, இத பாருங்க, இது நாள் வரையிலும் எங்கே சென்றாலும் நான் கூறும் வார்த்தையை கேட்டு அதன் வழி செயல்படுவீர்கள். இருந்தாலும் இன்று என் வார்த்தை மீறி போகிறீர்கள். வருவது வந்தே தீரப்போகிறது. வாராதே வா என்று அழைத்தாலும் வரப்போவதில்லை. சரி, உன்னை முறையோடு வழிகூட்டி அனுப்புகிறேன். ஆண்டவன் செயல் நல்லபடியாக அனுப்புகிறேன். சீக்கிரம் வருவீர், ஜெயமதை பெறுவீர், சிவபெருமான் அருளால்.
சீக்கிரம் வருவீர் ஜெயமதை பெறுவீர் சிவபெருமான் அருளா.
சீக்கிரம் வருவீர், ஜெயமதை பெறுவீர், சிவபெருமான் அருளால். போக்கிடும் தவமே போக்கிடும் பாவமே,
போக்கிடும் தபமே போக்கிடும் பாவமே.
போக்கிடும் தவமே போக்கிடும் பாவமே, சிவபெருமான் அருளால் அருளால்.
சீக்கிரம் வருவீர் ஜெயமதை பெறுவீர் சிவபெருமான் அருளா.
தாரை நீ உரைத்த பிரகாரமே இமாச்சலம் சென்று சீக்கிரம் வருவே, ஜெயமதை பெறுவே, சிவபெருமான் அருளால் பரவதை பெறுவே. போக்கிட தவமே போக்கிட பவமே, போக்கிட தவமே போக்கிட பவமே, நல்ல நன்னோடும் நுண்ணறி ஓடும் சீக்கிரம் வருவே, ஜெயமதை பெறுவே. கண்ணை தாரை இமாச்சல சென்று முக்கல் படைத்த பரமனத்தில் அரிய பெரிய வரங்களை பெறச் செல்கிறேன். நான் சென்று வருவதை எனக்காக நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
நமது அரண்மனையில் நான் வணங்கக்கூடிய ஆண்டவன் அந்த உமா மகேஸ்வரன் இடபாகத்திலே குடிகொடுக்கிறானே உமையவள், அவளை குறித்து ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாட்கள் எனக்காக நீ கௌரி பூஜை செய்ய வேண்டும்.
உண்மைதானே?
உண்மைதான்.
ஆகட்டும், போயிட்டு வாங்க சுவாமி.
புறப்படுகிறேன். வெற்றி எனக்கு.
விட்டு அழைக்கிறது தவறா நினைக்காதீர்கள்.
போகவிட்டு அழைத்த காரணி
நீங்கள் எப்போது வெளியிலே சென்று வந்தாலும் நம்முடைய அன்பு மகன் அங்கதன் விளையாடுவதற்கு ஏதாவது விளையாட்டு பொருள் கொண்டு வரீங்கல்ல, அதே போல் என்றாலும் திரும்பி ஒரு நேரத்திலே நம்முடைய அன்பு மகனுக்கு ஒரு விளையாட்டு பொருள் கொண்டு வாங்களேன்.
உண்மைதான். தாரை மறந்து விடுவேனோ என்று நினைவுபடுத்துகிறாயா? நான் எங்கே சென்று இல்லம் திரும்பினாலும் நம்முடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன் அங்கதான் விளையாடுவதற்கு அழகான ஒரு விளையாட்டு பொருளை கொண்டு வருவது வழக்கம்.
ஆமா,
இமாச்சல் சென்று நமது அரண்மனையில் ஒரு சமயத்தில் நம்முடைய மகனுக்காக அழகான ஒரு விளையாட்டு பொருள் இவ்வளவுதானே நிச்சயமாக கொண்டு வருகிறேன். புறப்படுகிறேன் இமாச்சலம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, இந்த மண்ணிலே பிறந்து நம்மோடு சில காலம் வாழ்ந்து நம்மோடு உறவாடி உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், மனைவி மக்கள், பேரப்பிள்ளைகள், பிள்ளைகள், மருமகள்கள் அனைவரோடு, கிராம மக்கள் அனைவரோடு ஒன்றாக வாழ்ந்து இந்த மண்ணிலே மறைந்துவிட்ட அருமை ஐயா திரு குப்பன் ஐயா அவர்கள் இன்று பிரிந்து இந்த 15ஆம் நாளை நோக்கி நாளை 16ஆம் நாளை அடையப் போகின்றார். ஐயாவின் ஆத்மா நல்லபடியாக சொர்க்கத்திற்கு போக வேண்டும், மோட்சத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக இதோ எங்களுடைய உத்திரமேரூர் வட்டம் கட்டியாமதல் நகரத்தைச் சேர்ந்த எங்களது ஸ்ரீ இனியா நாடக மன்றத்தாரை கொண்டு வந்து வாலியின் மோட்சம் என்ற மோட்ச நாடகத்தை வைத்து ஐயாவுக்காக சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஐயாவின் ஆத்மா நல்லபடியாக முக்தி மோட்சம் பெற வேண்டும், சொர்க்கத்தை நாட வேண்டும், அவர் சொர்க்க பதவிக்கு போக வேண்டும் என்பதற்காக நாடக கம்பெனி அனைவரும் நடிகர்களும் ஒருங்கிணைந்து ஐயாவுக்காக ஓர் ஆழ்ந்த இரங்கல் பாடலை பாடி ஐயாவை மோட்சத்திற்கு போவதற்கு நாங்கள் வழிவகுத்து ஐயாவை அனுப்புகிறோம். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும், செய்து காக்க வேண்டும். குத்து விளக்கடைந்ததம்மா மனக்குமரிட்டு போனதென்ன, குப்பல் என்ற நான்கெழுத்து மறைந்ததம்மா.
சோ ஏய், ரெண்டு பேரும் பத்திரமா தூக்கம் வருது, தூங்கிட்டுனா எழுப்புடா டேய்.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா குப்பனையா உன் வாழ்வு கூண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உள் வாழ்வி குண்டோடி போனதையா.
ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா. குப்பனையா உன் வாழ்வு குண்டோடு போனதையா. ஐயா குருவி பறந்ததையா. இருக்கா பேடுக்கா உனக்குள்ள சொந்தத்துக்கோ ஐயா ஐயா ஐயா.
இருக்கும் எனக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் ஐயா ஐயா.
இருக்கா பேடுக்கா உனக்குள்ள சொந்தத்துக்கோ இன்றோடு முடிந்ததையா. அதுவும் இன்றோடு முடிந்ததையா. ஐயா இன்றோடு முடிந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உன் வாழி கூண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
நித நித நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு ஐயா ஐயா ஐயா.
நித நித நீ தூங்கும் தூக்கம் எல்லாம் உனக்கு ஐயா ஐயா ஐயா.
நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா, அதுவும் நிரந்தர தூக்கமையா ஐயா, நிரந்தர தூக்கமையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உன் வாழ்வில் குண்டோடி போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
கூடிய உலகனை ஒரு குலம் பார்த்து மலரிட்டு ஐயா ஐயா ஐயா.
கூடிய உனை அனைவரும் குலம் பார்த்து மலரிட்டு ஐயா ஐயா ஐயா.
கூடிய உனையனை ஒரு குலம் பார்த்து மலரிட்டு பாதையில வைத்தாரையா, உனக்கு கொல்லியும் இட்டோமையா ஐயா, கொல்லியும் இட்டோமையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, உள் வாழ்வில் குண்டோடி போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அனைவருமே ஐயாவின் ஆத்மாவிற்காக அமைதி காக்க வேண்டும், சொர்க்கத்தை தேடி தர வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சரி, எப்படியோ என் கணவர் இமாச்சலம் சென்றிருக்கிறார். அவருக்காக இப்போது நான் கௌரி பூஜை செய்ய வேண்டும். வருகிறேன், புதிய பூஜை தொடங்குகிறேன். ஆகட்டும்.
சக்கரேஸ்வரன் இவ்வுலகில்.